அன்பிற்கினிய சகோதரர்களே, நடக்க இருக்கின்ற இடைத்தேர்தலில், ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் ஈவி கே எஸ் இளங்கோவினுடைய மகன் இறந்ததால் இந்த இடைத்தேர்தல் வருகிறது. இதிலே அவருடைய தந்தையார் காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நிற்கிறார். எதிரணியிலே அனைத்திந்திய அண்ணா திமுக ஒரு அணியாகவும், வேறு சில இயக்கங்கள் தேமுதிக, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் ஒரு குழுக்களாகவும் இன்றைக்கு இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். ஒரு இடைத்தேர்தல் என்றாலும் இது காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இளங்கோவன் அவர்களுக்கு தார்மீக ரீதியாகவும் அவர்களுடைய தொகுதி, அவர்களுடைய மகனார் இறந்த பிறகு அந்த தொகுதியிலே அவர் தந்தையை நிறுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு சோகமான ஒரு சூழல். தன்னுடைய மகனுடைய பணியை ஒரு தந்தையை செய்ய சொல்லுகிற ஒரு சூழல், மகனை இழந்து தவிக்கின்ற அவருக்கு ஒரு ஆறுதலான ஒரு சூழல் தான் இன்றைக்கு நிலவுகிறது. ஆனால் நாம் இன்றைக்கு கொள்கை ரீதியாக பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஈவி கே எஸ் இளங்கோவன் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இன்றைக்கு நிற்கிறார். எதிரணியில் அனைத்திந்திய அண்ணா திமுகவின் சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அந்த வேட்பாளருக்கு, அதாவது அனைத்திந்திய அண்ணா திமுக பிஜேபி நம்மோடு இல்லாவிட்டால் பரவாயில்லையே என்று நினைக்கின்ற அளவுக்கு அவர்களுடைய உள்மனது சொல்லுகிறது. ஆனால் அவர்களாலே பிஜேபியை தவிர்த்து விட்டு அரசியல் களத்தை, இந்த தேர்தல் களத்தை பார்க்க முடியாத ஒரு சூழல். தினத்தந்தியிலே ஒரு கதை வரும், சிந்துபாத் கதை என்று. அது தினத்தந்தி ஆரம்பித்த காலத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டது. அந்த சிந்துபாத் கதையிலே ஒரு கதை இருக்கிறது. ஒரு உதவி செய்வதற்காக ஒரு கிழவனை தோளிலே தூக்கி சுமந்து கொண்டு சிந்துபாத் அவர் அங்கே இந்த அதாவது ஆற்றை கடந்து இறக்குவதற்காக போவார். ஆனால் அந்த கிழவன் இறக்க இறங்குவதற்கு மறுப்பார். அவரை இறக்கிவிட முடியாமலேயே அவர் தலை தூக்கி சுமந்து கொண்டு அவர் திரிவார், காடுகள் எல்லாம் திரிவார். அதுபோல்தான் இன்றைக்கு பிஜேபியை அவர்கள் தூக்கி சுமந்து கொண்டு ஒரு திரிகிற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பிஜேபி அவர்கள் இந்த நாட்டை நாங்கள் ஊழலற்ற ஆட்சி செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் ஊழலற்ற ஆட்சி அல்ல, இந்த தேசத்தையே கொள்ளையடிக்கிறார்கள். அவருக்கு வேண்டிய ஒருவரை, அவர் குஜராத்தை சேர்ந்த அதானி என்பவரை இவர் முதலமைச்சராக இருந்த காலத்திலே அவரை உருவாக்கி, அதற்கு பிறகு அவரை இந்தியாவிலே ஒரு தொழிலதிபராக மாற்றி உலகப்பணக்காரர் வரிசையிலே அவரை இரண்டாவது மூன்றாவது நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி, இன்றைக்கு அவர்கள் செய்த பிராடு பித்தலாட்டங்கள் எல்லாம், பிஜேபி செய்த பிராடு பித்தலாட்டங்கள் எல்லாம் எப்படியோ அதுபோல இன்றைக்கு அந்த பிராடு பித்தலாட்டங்கள் எல்லாம் தெரிந்து இன்றைக்கு பதிமூணாவது இடத்துக்கு அவர் போனது மட்டுமல்லாமல் பங்கு சந்தையினுடைய மரியாதையே இந்தியாவிலே கெட்டு போயிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப ஒரு முதலாளியை வளர்த்து விடுவதற்காக இந்த நாட்டை சுரண்டுகிறார்கள். எல்ஐசி என்பது பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் அதை உருவாக்கினார். ஒரு பொதுத்துறை நிறுவனமாக உருவாக்கி அது மிகுந்த ஒரு லாபகரமான ஒரு தொழிலாக, அந்த எல்ஐசி ஒரு நம்பகமான தொழிலாகவும் இன்றைக்கு இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த எல்ஐசியினுடைய நம்பகத்தன்மை போய்விட்டது. எல்ஐசி இன்றைக்கு பெரும்பான்மையான தங்களுடைய மூலதனத்தை, முதலீட்டை அம்பானியினுடைய அதானியினுடைய நிறுவனங்களிலே அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அதிகபட்ச கடனை அதானிக்கு அளித்திருக்கிறார்கள். இப்படி அவர்கள் தொடர்ந்து இந்த நாட்டினுடைய கஜனாக்களை காலி செய்கிற இந்த சூழ்நிலையை தான் இந்த இடைத்தேர்தல் வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே பொது தேர்தல் வர இருக்கிறது. அந்த பொது தேர்தலுக்கு முன்பாக நாம் எல்லாம் ஒரு அணியிலே மக்கள் எல்லாம் இருக்க வேண்டும். அதாவது முஸ்லீம் மக்களுக்கு சொல்லுகிறேன், இரண்டாயிரத்தி ரெண்டில் இவர் நடத்திய அந்த அராஜகத்தை இன்றைக்கு பிபிசி அம்பலப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு முஸ்லீம்கள் எப்படி ஒரு இரண்டாம் குடிமக்களாக நடத்தப்படுகிறார்கள் என்பதை இன்றைக்கு பிபிசியினுடைய அந்த இரண்டாம் பாகத்திலே அவர்கள் விளக்குகிறார்கள். ஆனால் அதை தடை செய்ய வேண்டும் என்று இவர்கள் கூக்குரலிடுகிறார்கள், நீதிமன்றத்துக்கு செல்கிறார்கள். ஆகவே இவர்களை, அதாவது பிஜேபி யாரையெல்லாம் ஆதரித்துக் கொண்டு அவர்களுக்கு பக்கத்திலே வருகிறார்களோ அவர்களுடைய நிழல் கூட நம் மீது பட்டுவிடக்கூடாது என்பதிலே முஸ்லிம்கள் தெளிவாக இருக்கிறோம். அந்த தெளிவோடு நாம் ஓட்டு போட போறோம், அது எப்படி பிஜேபியை சேரும் என்று ஒரு தவறான நோக்கத்துக்கு போய்விடாமல் நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களித்து ஈவி கே எஸ் இளங்கோவனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். என்றால் இது வாழ்வா சாவா என்று பிஜேபிக்கும் நமக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பிஜேபி நம்மை அழித்து நம்முடைய முஸ்லிம்களை ஒழித்து ஒழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருப்பதனுடைய தளபதியாகத்தான் இன்றைக்கு மோடி இருக்கிறார் என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொண்டு அவர்களை நாம் எதிர்ப்பதாக இருந்தால், இன்றைக்கு பல தவறுகளை காங்கிரஸ் கட்சி செய்திருந்தாலும், ஆனால் இன்றைக்கு நம்முடைய உயிரை பறிக்கக்கூடிய பாதகரிடத்திலே இருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கு நாம் காங்கிரஸை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு நாம் காங்கிரஸை ஆதரிக்கிறோம். ஆகவே இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த அன்பர்கள், சகோதரர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்து அவர்கள், அதாவது முஸ்லிம்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டும் கை சின்னத்துக்கு விழுந்திருக்கிறதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்று முஸ்லீம் சமூகத்திடத்திலே நான் மிகுந்த வேண்டுதலோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகிருதவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.